திருமணத்திற்கு முன்பே கர்ப்பமாகி பின் தன்னுடைய காதலரையே திருமணம் செய்து கொண்ட நடிகைகள் பற்றி தான் நாம் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் நம்ம லிஸ்ட்டில் முதல்ல இருக்கிறது எமி ஜாக்சன். மதராசப்பட்டினம் படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமாகி பின் விஜயின் தெறி, தனுஷுடன் தங்கமகன் உள்ளிட்ட பல படங்களில் நடிச்சிட்டு வந்தாங்க. எமி ஜாக்சன் தன்னுடைய நீண்ட நாள் காதலரான ஜார்ஜ் என்பவருடன் லிவிங் டுகெதரில் வாழ்ந்துட்டு வந்த நிலையில தான் திருமணத்திற்கு முன்பே கர்ப்பமானாங்க. பின் இருவருக்கும் நிச்சயதார்த்தம் நடந்து திருமணம் நடப்பதற்கு முன்பே ரெண்டு பேருமே பிரிஞ்சிட்டாங்க. அடுத்த நம்ம லிஸ்ட்டில் இருக்கிறது வந்து ஸ்ரீதேவி. இவங்க சின்ன வயசுல இருந்தே சினிமாவில் நடிச்சிட்டு வந்தாங்க. பிரபல பாலிவுட் தயாரிப்பாளரான போனி கபூரை காதலிச்சுட்டு வந்து திருமணத்துக்கு முன்பே கர்ப்பமான ஸ்ரீதேவி தான் 7 மாத கர்ப்பிணியாக இருக்கும்போது தான் தன்னுடைய காதலர் போனி கபூரை திருமணம் செய்து கொண்டாங்க. அடுத்த நம்ம லிஸ்ட்டில் இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆலியா பட். பாலிவுட் திரையுலகின் முன்னணி நடிகையாக வலம் வரும் ஆலியா பட் பிரபல பாலிவுட் நடிகரான ரன்பீர் கபூரை காதலிச்சுட்டு வந்த நிலையில திருமணம் செய்து கொண்டாங்க. திருமணம் முடிஞ்சு 2 மாதத்திலேயே 4 மாதம் கர்ப்பமாக இருந்ததாக அறிவித்திருந்தாங்க. இதன் பின் தான் அவர் திருமணத்திற்கு முன்பே கர்ப்பமாகி உள்ளார் என தெரிய வந்துள்ளது. அடுத்த நம்ம லிஸ்ட்ல யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா எலியானா. இவங்க ஹாலிவுட் முதல் பாலிவுட் வரை பிரபலமான நடிகை. இவங்க தன்னுடைய காதலன் மைக்கேல் என்பவருடன் லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் வாழ்ந்துட்டு வந்த நிலையில தான் கடந்த 2022ஆம் ஆண்டு கர்ப்பமாக இருந்ததாக அறிவித்திருந்தாங்க. இதன் பின் தான் தன்னுடைய காதலனை கரம் பிடித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்த நம்ம லிஸ்ட்டில் இருக்கிறது வந்து அமலா பால். இவங்க வந்து தமிழ் சினிமாவில் மிகவும் பிரபலமான நடிகைகளில் ஒருவர் தான் அமலா பால். இவங்களுடைய முதல் திருமணம் விவாகரத்தில் முடிந்தது. பின் தன்னுடைய காதலரான ஜகத் தேசாய் என்பவரை கடந்த ஆண்டு திருமணம் செய்து கொண்டாங்க. இவங்க திருமணத்துக்கு முன்பே 2 மாதம் கர்ப்பமாக இருந்துள்ளார் என்ற தகவலை பின் தான் தெரிய வந்துள்ளது.